ஹலோ Vaathi நண்பர்களே, இது வந்து ஒரு விழிப்புணர்வான ஒரு வீடியோ தான். என்னென்னா, இந்த ஒரு ஃபோட்டோ இருக்குல்ல, இந்த ஃபோட்டோ வந்து இன்ஸ்டாகிராமில் ரொம்பவும் பிரபலமாக போயிட்டு இருக்குது. நிறைய பேர் இதை போஸ்ட்டாக வச்சுருக்காங்க, ஸ்டோரியாக வச்சுருக்காங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு பேசணும்னு ஒன்று நினச்சது, அதான் உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அதாவது வந்து எனக்கு புரியல, வன்னியர்னா வந்து அடிதடி பண்ணுறவங்க இவங்க மட்டும் ஒழுக்கமாக இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து தோணலை. ஏன்னா இது ரிவைஸ் பண்ணி பார்த்தாலும் அதே மாதிரி நிறைய போஸ்ட் பார்த்துருக்கேன். இது மாதிரி ரிவைஸ் பண்ணி இவங்க அந்த இடத்துல இருக்க மாதிரி, அவங்க இந்த இடத்துல இருக்கிற மாதிரியும் வந்து நிறைய போஸ்ட் பார்த்துருக்கேன். இது வந்து எப்படி சொல்கிறது, நீங்கள் நான் என்னோடய ஜாதி உயர்த்தி அடுத்த ஜாதி கீழ்ப்படுத்துகிற மாதிரி தான். அதை வந்து நாங்கள் ஆண்ட பரம்பரைன்னு ஒரு கூட்டம் சுற்றுது, இல்லை இதுக்கு மேலே நாங்கள் தான் ஆள போகிறோன்னு ஒரு கூட்டம் சுற்றிட்டு இருக்குது. நிறைய பேர் அவங்களுக்குள்ள வந்து பிரிவினை இல்லைன்னு சொல்லிட்டு பிரிவினை காட்டுற நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். நான் ஜாதி பார்க்கறதில்ல, இந்த கீழ் ஜாதிக்காரவங்க மேல் ஜாதிக்காரங்க எல்லாம் எனக்கு ஒன்று தான் அப்படின்னு வாய்க்கிழிய சொல்லுவாங்க. ஒருத்தன் எவன் ஒருத்தன் ஜாதி பார்க்கலையோ அவன் வந்து என்ன தெரியுமா சொல்லணும், என் ஜாதி ஒழிக பிறர் ஜாதி ஒழிக அப்படி சொல்லணும். ஏன்னா நான் இது மாதிரி ஒரு இன்ஸ்டாகிராம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு வந்து ஒருத்தன் கமெண்ட் பண்ணியிருந்தான், அப்போ நீ இந்த வீடியோ போடுறியே, அப்போ நீ அந்த ஜ- ஜாதிக்காரனுக்கு ஒரு ஆதரவாளர் தானே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ நான் சொன்னேன், நான் சொல்கிறத நீ சொல்ல முடிஞ்சிச்சுன்னா நீ நீ சொல்கிறத நான் ஒத்துக்கிறேன் அப்படி சொல்ல போதும். என் ஜாதி ஒழிக என் ஜா என் ஜாதி ஒழிக, என் ஜாதி ஒரு கேடுகெட்ட ஜாதி, என் ஜாதி போல ஒரு கேவலமான ஜாதி இல்லை என்று உன் ஜாதியை பற்றி கூற முடியும்.